புல் தான் முதல்ல. அதனால அந்த வார்த்தையில திட்டக்கூடாது. குரு பக்தி இருக்கணும், ஆடம்பரம் இல்லை. குரு பக்தி, பக்தி எங்க இருக்கோ அங்கதான் சுவாமி கடவுள் வந்து நம்மளை பார்க்கிறார். ஆடம்பரத்தை பார்க்கறது இல்லை. யார்கிட்ட உண்மையான பக்தியா இருக்கு, பக்தியாக உண்மையான பக்தியா வாழ்ந்தவங்களுக்கெல்லாம் சுவாமி என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நமக்கு நிறைய புராணத்தில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. பக்கம் பக்கம் நமக்கு கொட்டி கிடக்குறது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லாம் சபரிமலை போறான், கேரளா குருவாயூர், குருவாயூர் மட்டும் இப்ப எடுத்துப்போம். இதெல்லாம் பெரிய கதை, ரொம்ப சுருக்கி சுருக்கி சொல்லிட்டு வர புரியணும். பக்தின்ற ஒரு நாலு கதையை பார்க்க போறோம். இந்த குருவாயூர்ல விடிய காலை மூணு மூன்றரை மணிக்கு தரிசனம் ஆரம்பிச்சா நைட்டு அர்த்தஜாமம் போட்டு வரையும் நடக்கும். அங்கிருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தள்ளி ஒரு கிழவி தினம் போய் தரிசனம் பார்க்காம சாப்பிட மாட்டான். ஏற்கனவே ரொம்ப வறுமையில இருக்கக்கூடிய, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படக்கூடிய ஒரு வயசான பாட்டி. உடுத்துறதுக்கு உடை கூட கிடையாது, ஒரே புடவை தான். அதான் அங்கங்கே கிழிஞ்சு கிடக்கும். மறைவா விடிய காலையில போய் எங்கேயாவது குளிச்சுட்டு அதையே காய வச்சு திரும்ப உடுத்திக்கணும், கட்டிக்கணும். அப்பேற்பட்ட வறுமை உள்ள ஒரு வயசான பாட்டி. அந்த பாட்டி என்ன பண்ணுவான்னா, சாப்பாடு கிடைக்குதோ கிடைக்கலையோ, காலையில பொழுது விடிஞ்ச உடனே தலையில போய் ஒரு முக்கை போட்டுட்டு ஈர தண்ணியில குளத்துலயோ கிணத்துலயோ குளிச்சுட்டு தினமும் காலையில குருவாயூரப்பட போய் தரிசனம் பண்ணிட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பா. அப்படி தினந்தோறும் ராத்திரி அதே மாதிரி கோவில இருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தள்ளி போகணும். அப்பெல்லாம் பஸ் வசதியில நடந்தே போகணும். அதுல இந்த ஏழை கிழவி எங்க காசு இருக்கும். அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகுறது, இருட்டி போயிடுது, மழை பெய்யறது, நல்ல கடுமையான ஒரு மழை, கடுமையான ஒரு சத்தத்தோட இடி. வயசான கிழவி இல்லையா, கொஞ்சம் கண் பார்வை குறைஞ்சிதானே இருக்கும். அப்ப போகும்போது வீட்டுக்கு போற வழியை தவறி காட்டு வழியா போயிருது. வழி தவறி வேற வழி தர வேற வழியில காட்டு வழியா அந்த கிழவி போயிடுது. ரொம்ப நேரம் நடந்து போகிறது ஒன்றும் தெரியல, எந்த வெளிச்சமும் இல்லை, யாரும் எதிரில் வந்த மாதிரியும் இல்லை. அச்சோ என்ன பண்ணவனே தெரியலையே குருவாயூரப்பா, வழி தவறி காட்டுக்குள்ள வந்துட்டேனே, இந்த வயசான காலத்துல என்னோட கண் பார்வையும் ரொம்ப குறைவா இருக்கே, வீட்டுக்கு போற வழியும் தெரியலையே, நடுக்காட்டுல மாட்டிட்டேனே, என்ன பண்றது தெரியலையே குருவாயூரப்பா அப்படின்னு அவளுக்கு காட்டுல மாட்டிக்கிட்டோங்கிறத பத்தியும் ஒரு கவலை இல்லை, வீட்டுக்கு எப்படி திரும்பி போகும் அப்படிங்கிறத பத்தியும் அந்த கிழவிக்கு கவலை இல்லை. எதை பத்தி அதிகமான கவலை இருந்ததுன்னா, திரும்ப நேரம் ஆயிடுச்சுன்னா எப்படி காலையில மூன்று நாலு மணிக்கு குருவாயூரப்ப போய் நம்ம திரும்ப தரிசனம் பண்ணணுமே, எங்க தரிசனம் பண்ணாம போயிட முடியுமோங்கிற கவலை. அப்பேற்பட்ட பக்தி. ஐயோ வழி தவறி வந்துட்டோமே, சாப்பிடலையே, நடுக்காட்டுல இருக்கமே, நமக்கு என்ன நடக்குமோ, சிங்கமோ புலியோ நம்மளை கடிச்சு குதிரமோ, இல்ல கொள்ளையர்கள் நம்மளை ஏதாவது வந்து சேதப்படுத்தி விடுவார்களோ அப்படிங்கிற பயம்லாம் இல்லை. அந்த வயசான பாட்டிக்கு நேரம் போயிட்டே இருக்கே, விடிஞ்சிருமோ தெரியலையே, விடிஞ்சா முதல் தரிசனம் குருவாயூரப்பட பார்க்கறது எப்பவுமே தவறாம பண்ற தரிசனமாச்சு, என்ன பண்றதுங்கிற கவலை தான் அதிகமா இருந்தது. ரெண்டே மலையாளம் இல்லையா, மலையாள மொழி ரெண்டே குருவாயூரப்பான்னு என்ன பண்ணுவேன்னு புலம்புறா. அப்ப அந்த நேரத்துல ஒரு சின்ன பையன் மாடை ஓட்டிக்கிட்டு போறான் வீட்டுக்கு.
என்ன அந்த நேரத்துல வராம பாரு, கிருஷ்ணன் எங்க வராம பாரு. என்ன பன்னெண்டு மணி ராத்திரிக்கு நடுக்காட்டுல கிருஷ்ணன் வருவானா? வந்தானே, அதுதான் பக்தி. ஒரு சின்ன பையன் மாடை வந்து ஓட்டிட்டு போறான். அப்ப பார்க்கும்போது இந்த வயசான கிழவி, அப்பெல்லாம் கழுத்து மணி மாட்டு கழுத்துல கழுத்து இருக்கும், கழுத்துல மணி கட்டியிருப்பாரு, அந்த டங்கு டங்கு மணி அடிச்சுட்டு வர சத்தத்துல ஏதோ மாடு வர மாதிரி இருக்கேன்னு பாக்குறான். அப்ப அந்த சின்ன பையன் பார்த்து சொல்றான், ஏ கிழவி என்ன இங்க நின்னுட்டு இருக்க நடுக்காட்டுல இந்த நேரத்துல கொட்டுற மழையில, அவ்வளவுதான் என் நிலைதான், சிங்கம் புலிலாம் உன்னை உன்னை விட விட்டுறாது அப்படின்னு சொல்லும் போது, இந்த மாதிரி குருவாயூரப்பன் தரிசனம் பண்றது என்னோட நித்திய வழக்கம்பா. இந்த கடுமையான மழையில இருட்டுல நான் வந்து வழி தடமாறி வந்துட்டேன், என்னோட வீட்டுக்கு நான் எப்படி போறதுன்னு தெரியல, குழந்தை நீ கொஞ்சம் கூட்டு போய் வீட்டுல விட்டுறியான்னு கேட்கும் போது அந்த பையன் சரி வா பாட்டி நான் கூட்டு போய் வீட்டுல விட்டுறேன் அப்படின்னு கையை பிடிச்சி கூட்டு போறான். கூட்டு போனா வீடா இல்லை, ஒதுங்கிறதுக்கு எங்கேயாவது இடம் இருக்குமான்னு தேடணுமே தவிர ஒழுகிறதுக்கு தான் மொத்தமா இடம் இருக்கு. அந்த ஓலை குடிசை எங்க பார்த்தாலும் மழை ஒழுகின்னு இருக்கு, ஓட்ட ஓட்டையா இருக்கு. எங்கேயாவது ஒரு மூலையில போய் தான் அந்த கிழவி அப்படி ஒதுங்கிக்கணும். அப்பேற்பட்ட ஒரு ஏழை குடிசை, ஏழை குடிசையில அந்த குழந்தை அந்த பையன் கொண்டு போய் வீட்டை விட்டு அதோ வீடு வந்தாச்சு அப்படி நான் கிளம்புறேன் பாட்டின்னு சொல்லும் போது அந்த பாட்டி என்ன சொல்றா, அச்சோ ஓடுறா, இந்த மூலைக்கு ஓடுறா, அந்த மூலைக்கு ஓடுறா, அந்த மூலைக்கு ஓடுறா, இங்கதான் இவளுக்கு உடுத்துறதுக்கு கூட இல்லையா, அங்க என்ன நாலு பீரோ ஃபுல்லா துணியா இருக்கு, ஏதாவது ஒரு துணி இருக்கு அந்த பையனுக்கு தான் தோட்டிக்கா நீயும் நனைஞ்சிட்ட அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை, இவளுக்கே துணி கிடையாது. ஓடி ஓடி பார்க்கற இவன் இல்லையே ஏழை குழந்தைய எங்கேயோ அந்த கிருஷ்ண மாதிரி குருவாயூரப்பன் மாதிரி வந்து என்னை கூட்டு வந்து வீட்டுல விட்டுட்ட, உன் தலை எனக்காக நீ தலையெல்லாம் குழந்தை நனைஞ்சு போயிருக்கிறீ இந்த மழையில, உன் தலையை தவட்டி தோட்டி விடுறது கூட என் வீட்டுல ஒரு சின்ன கந்த துணி கூட இல்லையே, நான் என்ன பண்ணுவனோ என்ன பண்ணுவனோ தெரியலையேன்னு புலம்புற நேரத்துல பரவாயில்ல பாட்டி நான் கிளம்புறேன் அப்படிங்கிறான். இல்லடா நீ நனைஞ்சிட்டு போறது எனக்கு மனசு பொறுக்கலையேன்னும் போது கடைசியில என்ன பண்றா அந்த கிழவி, தான் கட்டியிருந்த அந்த கந்த துணியில கூட கொஞ்சோண்டு கிழிச்சி, அந்த முந்தானியை கொஞ்சோண்டு கிழிச்சி அந்த பையனோட தலையை தொடை தொடச்சி விட்ட துவட்டி விட்டு, சரி கண்ணா ரொம்ப நன்றிடா, நீ பத்திரமா வீட்டுக்கு போடான்னு அனுப்பி விடுறான். அந்த பையன் வாங்கி தொடச்சிட்டு கையில வாங்கி தொடச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டான். திரும்ப எப்பவும் போல அந்த கிழவி சத்த நேரம் தூங்கி இருந்தா பொழுது விடிஞ்சு திரும்பி குளிச்சா எப்பவும் போல குருவாயூரப்பனை தரிசனம் பண்றதுக்கு போறான். அலங்காரெல்லாம் பண்ணியாச்சு, நட திறக்கும் போது நம்மளாம் கோவில பார்ப்போம் இல்லையா, உள்ள அலங்காரம் நடந்துட்டு இருக்கா, ஐயர் எப்போ திறப்பாரோ எப்போ ஆர்த்தி காட்டுவாரோ நம்ம பார்ப்போம் இல்லை ஏகத்தோட இன்னைக்கு என்ன அலங்காரமோ அப்படின்னு. அந்த ஏகத்தை அந்த ஏக்கத்தோட அந்த கிழவி நின்று பார்த்துட்டு இருக்கான். நிறைய நம்பூதிரிகள்லாம் நின்றுட்டு இருக்கான், நிறைய ப வசதி உள்ள ஆட்கள் நின்று பட்டு வேஷ்டி கட்டின்றப்பெல்லாம் தெரியும் இல்லையா, இது கந்த துணி அப்படியே ஓரமா நின்று எட்டி எட்டி பார்க்குது, இன்னைக்கு என்ன தரிசனமோ, முருகன் என்ன துணி கட்டின்னு இருக்கு, குருவாயூரப்பன் என்ன வஸ்திரம் உடுத்தின்னு இருக்கானோ, என்ன நகையெல்லாம் போட்டுட்டு இருக்கானோ, என்ன புஷ்பத்தாலான மாலையெல்லாம் போட்டுட்டு இருக்கானோ அப்படின்னு ஏக்கத்தோட ஆசையோட எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்க அந்த கூட்டத்துல. அப்படி டங்குற மடி அடிச்ச உடனே மூலஸ்தானத்தோட கதவு திறக்கிறது. இந்த கிழவி ஓர் கதறி அழுவுறா. பார்த்த உடனே குரு குரு குருவாயூரப்பனை பார்த்த உடனே கதறி அழுவுறா, ஆனந்தத்துல, கவலையில இல்லை.
ஏன் கதறி அழுகுறா அப்படின்னா, என்ன எது எதுக்கு கதறி அழுகுறா அப்படின்னா, யாரோ பையன் மாதிரி வந்தியடா என் வீட்டுக்கு, யாரோ சின்ன மாடு மேய்க்கிற பையன் மாதிரி வந்து என்னை கூட்டு போய் வீட்டுல பத்திரமா விட்டுட்டு போனேன், நான் ஏதோ இருக்கிற அழுக்கு கந்தலை கிழிச்சு தான் உனக்கு கொடுத்தேன், தொடச்சு தொடச்சிக்கிறான்னு சொல்லிட்டு அந்த கந்தலையே நீ வஸ்திரமா உடுத்தின்னு இருக்கிறியடா அப்படின்னு பார்த்துட்டு அழுகுறான். எந்த அந்த முந்தின நாள் ராத்திரி அந்த பையன் வாங்கிட்டு போன கந்தலை தான் தனக்கு கோமணமா கட்டி நின்று இருக்கான் கிருஷ்ணன். மறுநாள் காலையில போய் பார்க்கறா, அப்பேற்பட்ட பேரானந்தம், அப்பேற்பட்ட ஆச்சரியம். அழுகுற அங்க இருக்கிற ஐயர்கிட்ட நம்பூதிரி கிட்ட சொல்ல முடியுமா? ஐயோ தீட்டு தீட்டாயிடுச்சு தீட்டாயிடுச்சு கோயில் இழுத்து போடுறானோ, ஆயிரம் கதை பேசுவான். அப்ப நடந்த விஷயம் அந்த கிழவிக்கும் சுவாமிக்கு கிருஷ்ணனுக்கு மட்டும்தான் தெரிய வந்தது. கிருஷ்ணன் நம்ம கிழிச்சு கொடுத்த அந்த கந்த துணியே இன்னைக்கு கோமணமா கட்டிட்டு இருக்கான் அப்படின்னா அது கிருஷ்ணன் அப்படின்னு கிழவிக்கும் கிருஷ்ணனுக்கும் தான் தெரியும். அப்ப லட்சக்கணக்கான பணக்காரங்க இருக்கான், லட்சக்கணக்கான கோடீஸ்வரன் பட்டு உடுத்தி நின்னுட்டு இருக்கான், லட்சக்கணக்கான நாலு கப்பல் அஞ்சு கப்பலுக்கு அதிபதி நின்னுட்டு இருக்கான், வைர வியாபாரி நின்று இருக்கான், முத்து வியாபாரி நின்று இருக்கான், பவள வியாபாரி நின்று இருக்கான். அவனுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு தரிசனம் இந்த ஏழை கிழவி கிடைச்சது. எதனால? அஞ்சு லட்ச ரூபா நான் இந்த கோயிலுக்கு கொடுத்தேன், பேனர்ல என் பேரை போடு, போஸ்டர் அடிச்சு எனக்கு விட்டு அப்படின்னு சொன்னதுக்காக இல்லை, எதுவுமே இல்லாத என்கிட்ட கந்தலை கிழிச்சு கொடுத்தேன். அந்த அன்பு, அந்த பக்தி. இறைவன் எதை எதிர்பார்க்கிறான்? ஆடம்பரத்தை எதிர்பார்க்கறது இல்லை. உங்ககிட்ட அன்பு இருக்கா? அன்பு யார்கிட்ட இருக்கோ அவங்ககிட்ட மட்டும் தான் இறைவன் வருவான், வேற யாருக்கிட்டே வரமாட்டான். அவ்வளவுதான். அதுக்கு இது ஒரு விஷயம். அதாவது கோயில் போனீங்கன்னா அந்த குரூரம்மான் பேர், அந்த பாட்டி பேர் குரூரம்மான் பேர், அந்த பாட்டியோட போட்டோ மாட்டியிருப்பாங்க. இன்னைக்கும் குருவாயூர்ல போய் அந்த பாட்டி ஞாபகமா ஒரு சிவப்பு கலர் துணியை பிரசாதமாக கொடுப்பாங்க. அன்னைக்கு அவ கட்டியிருந்த புடவை சிவப்பு கலர் புடவை. இன்னைக்கும் அந்த கிழவி ஞாபகமா சுவாமியே கொடுக்க சொல்றான். குரூரம்மா ஞாபகமா அந்த துணி கந்தல் வஸ்துவே வந்து கந்தலையே வந்து நீ கிழிச்சு கொடுக்கணும். அதெல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு சின்ன சிவப்பு கலர் துண்டு குருவாயூர் கோயில ஒரு கால பூஜைக்கு பிரசாதமாக உண்டு. ஆச்சா குரு பக்தி ஏற்கனவே போன வருஷம் கூட இந்த இடத்துல சொல்லியிருக்கேன். ஒரு குருநாதர் நினைச்சாருன்னா ஒருத்தனோட தலையை வாழ வாழ பிரம்மா கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லை, குருநாதராலையும் முடிக்க முடியும், ஒருத்தனோட விதியை முடிக்கவே முடியும். அப்படியாக எல்லாருக்கும் தெரியுங்க. திருவ பக்கத்துல இருந்து பேசினா திருவண்ணாமலை ரமணர், திருவண்ணாமலை ரமணர் இருந்தார் இல்லையா, ரமண ரமண ஆசிரமம் இருக்கு. ரம ஒரு குருநாதரோட அருமை இன்னொரு குருநாதருக்கு தெரியும். ரமணர் சித்தியாவதுக்கு முன்னாடி தபோவனத்தில் இருக்கக்கூடிய ஞானானந்த சுவாமிகளுக்கு தெரியலாம். அங்க இருக்கவங்களுக்கு எல்லாம் சொல்றாராம், ரமணரோட உடம்பெல்லாம் வந்து அக்னி குழம்பாயிடுச்சு, ஜோதி ஆயிடுச்சு. ஆஹ் வள்ளலார் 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 ஜோதி ஆக போறாருன்னா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தபோவனத்தில் இருக்கக்கூடிய இதுக்கு வந்து ஐநூறு ஆயிரம் கிலோமீட்டர் வித்தியாசம், ரெண்டு பேரும் பாத்துக்கிறது கூட கிடையாது. தியானத்துல சொல்றாங்க, அங்க இருக்கக்கூடிய வந்திருக்கிற மடத்துக்கு வந்திருக்கிறவங்களுக்கு எல்லாம் இன்னும் ரெண்டு மூணு நாள்ல சுவாமி வந்து ஜோதியா கலந்துட போறாரு, அவரோட உடம்பு அந்த நிலைக்கு வந்தாச்சு அப்படின்னு. குருநாதரோட ஒரு குருவை பத்தி ஒரு குருநாதர் தெரியாது, தெரியும் அந்த தவ வலிமை.
அந்த மாதிரி எத்தனையோ புராணங்கள்ல உண்டு. அதனால சமாதி, ஜீவ சமாதி எங்கெல்லாம் இருக்கோ வரத்துல வாரத்துல ஒரு முறையாவது அந்த வேலூர்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து புண்ணியம் பண்ணவங்க. நிறைய ஜீவ சமாதி, பொய்யான ஜீவ சமாதின்னு சொல்லி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லை, உண்மையிலே ஜீவ சமாதி ரெண்டு மூணு இருக்கு வேலூரை சுத்தி. வாரத்துல ஒரு முறையாவது போய் நம்ம ஒரு விளக்கு நெய் தீபம் போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் செல்போன்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு வந்தோம்னா நம்மளுடைய கர்மா தீரும். கர்மாவால தான் நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம், கர்மாவால தான் இவ்வளவு சந்தோஷமா இருக்கும். காலையில ஒருத்தன் காஃபி குடிக்கிறதுக்கு மெட்ராஸ் வந்து ஃபிளைட்டை பிடிச்சி சிங்கப்பூர் போய் காஃபி குடிச்சிட்டு திரும்பி மதியானம் லஞ்ச் வந்து மெட்ராஸ்ல சாப்பிட்றோம் அப்படின்னா, ஈவினிங் டிஃபன் வந்து மெட்ராஸ்ல சாப்பிட்றோம்.